Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் தன் அடியார்கள் எந்த பெயரால் அழைக்கிறார்களோ அந்த பெயரை அப்படியே ஏற்றுக்கொள்கிறான் ஆழியனாகிய கண்ணன் என்பதை விளக்கும் கிருஷ்ணன் கதையை தெரிந்து கொள்ளலாம். சுவாமி நஞ்சீயர் தன்னிடம் ஒரு கண்ணன் விக்கிரகத்தை திருவாராதன பெருமாளாக வைத்திருந்தார். ஒரு முறை ஒரு அடியவர் காணிக்கையாக சிறிது தங்கம் கொடுத்தார். நஞ்சீயர், இது எனக்கு எதற்கப்பா என்று கூறி வாங்க மறுத்தார். சுவாமி, இதை வைத்து உங்கள் பெருமாளுக்கு ஏதேனும் நகை செய்து கொள்ளுங்கள், மறுக்காமல் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி அவர் கொடுத்துவிட்டு சென்று விட்டார். நஞ்சீயரும் அதை வாங்கி ஒரு பொற்கொள்ளரிடம் கொடுத்து, அடியேனுடைய கண்ணனுக்கு சதங்கை செய்து தாருங்கள் என்று கூறினார். பொற்கொள்ளரும் மிக அழகிய சதங்கைகள் செய்து நஞ்சீயரிடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போய்விட்டார். நஞ்சீயர் தனியாக இருந்தபோது அந்த சதங்கையை தன்னுடைய கண்ணனுக்கு போட்டு அழகு பார்த்தார். அந்த சதங்கையை அணிந்தவுடன் கண்ணனின் திருவடி மிக மிக அழகாக இருப்பதை கண்ட நஞ்சீயர், கண்ணா, உனக்கு சதங்கை அழகியார் என்ற திருநாமத்தை சூட்டுகின்றேன். இனிமேல் இந்த திருநாமம் சொல்லித்தான் உன்னை அழைப்பேன் என்று கூறிவிட்டு இரவு துயில் கொள்ளச் சென்று விட்டார். அதிகாலையில் யாரோ நஞ்சீயரின் திருமாளிகை கதவை தட்டி நஞ்சீயரை அழைத்தார்கள். கதவை திறந்த நஞ்சீயர் அங்கு நின்றிருந்தவரிடம் என்ன விஷயம் என்று கேட்க, சுவாமி, ஒரு சிறு பையன் நேற்று இரவு என் வீட்டிற்கு வந்து நாவல் பழம் கேட்டு தொந்தரவு செய்தான். நீ யாரப்பா என்று நான் கேட்டதற்கு, நான் நஞ்சீயர் வீட்டில் இருக்கின்றேன் என்றான். நான் அந்த சிறுவனிடம், இந்த நேரத்தில் நாவல் பழம் இல்லை, காலையில் வந்து தருகின்றேன் என்று கூறினேன். இப்பொழுது நாவல் பழங்கள் கொண்டு வந்துள்ளேன், அவனை கூப்பிடுங்கள் என்று சொன்னார். அதற்கு நஞ்சீயர், என் வீட்டில் எந்த சிறுவனும் இல்லை என்று சொன்னார். இல்லை சுவாமி, அந்த சிறுவனிடம் தெளிவாக கேட்டேன், உங்கள் திருமாளிகையில் இருப்பதாகத்தான் சொன்னான். பெயர் கூட ஏதோ சதங்கை அழகியார் என்று சொன்னான் என்று அவர் சொன்னவுடன் கண்ணா என்று கூறி நஞ்சீயர் மூர்ச்சித்து விழுந்து விட்டார். தனிமையில் நஞ்சீயர் உகந்து சூட்டிய திருநாமத்தை தான் உகந்து ஏற்றுக்கொண்டானே, என்னே அவன் சௌலபியம்.
பொய்கையாழ்வார் தமது முதல் திருவந்தாதியில் தன் அடியார்கள் எந்த பேரால் அழைக்கிறார்களோ அந்த பேரை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். எந்த உருவத்தில் வழிபடுகிறார்களோ அந்த உருவத்தை ஏறிட்டுக் கொள்கிறான். பக்தர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அப்படியே தோன்றுகிறான் ஆழியனாகிய கண்ணன் என்று கூறியிருப்பது உண்மைதானே? இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.